நீங்கள் பூரி சுடையில் லிட்டர் கணக்கில் எண்ணெயை குடிக்குதா? இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன். எவ்வளவு கருத்து போன வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரி, இந்த ட்ரிக்கை மட்டும் செஞ்சு பாருங்கள். உங்களோட கொலுசு புதுசு போல் மின்ன போகுது. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? நம்ம எப்போதுமே கிராசரி ஐட்டம்ஸ் நம்ம வந்து அதிகமாக வந்து நம்ம ஸ்டோர் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம வண்டு பூச்சிக்காகவே பயந்துட்டுருப்போம். இனிமேல் இந்த மாதிரி பருப்பு, உளுந்தம் பருப்போ துவரம் பருப்போ இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணையில் அதில் 4-5 மிளகு போட்டு வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து வண்டோ பூச்சி எதுவுமே வைக்காது. ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பை ரொம்ப சிம்பிளான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம எப்போயுமே முட்டை வந்து வேக வைக்கையில் நம்மளுக்கு இதில் வந்து வெடிப்பு விட்டுரும். அதுலேருந்து முட்டையிலேருந்து நமக்கு அதிகமான முட்டை வந்து கொதிக்கையிலே வந்து தண்ணியிலே மிக்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கொதிக்க வச்சுருங்க. அதுக்கு முன்னாடியே தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மெதுவாக போட்டாலும் ஓகே, இல்லை கரண்டியை வச்சு மெதுவாக போட்டாலுமே ஓகே. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா பிரேக் ஆகாமல் நல்லா நமக்கு நார்மலாக முட்டை நல்லா வெந்து வரும். ஸோ நம்ம உடைக்கையிலுமே வந்து இந்த ஓட்டோட நம்ம முட்டையும் ஒட்டிட்டு வராமல் நார்மலாக நம்மளுக்கு ஈஸியாக வந்து உடைக்கிறதுக்குமே வரும். கண்டிப்பாக அந்த ட்ரிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே நம்மளுக்கு முட்டை வேக வைக்கையில் நம்மளுக்கு எந்த ஒரு இது ப்ராப்ளம் இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு உடைக்கிறதுக்குமே அவ்வளோ ஈஸியாக வரும். முட்டை உரிக்கிறதுக்குமே நீங்கள் முட்டையை அரை வேக்காட வேக வைக்கையிலுமே நம்மளுக்கு வந்து உரிக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு நல்லா வேக வச்சுட்டிங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து முட்டை உரிக்கிறது ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முட்டை உடையாமல் வரும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெள்ளி செயின்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணல சீக்கிரமே நம்மளுக்கு கருத்து போயிடுது. ஸோ அதே மாதிரி வெள்ளி கொலுசுமே அப்படி தான். ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு கருத்து இருக்குது பாருங்கள். இதை நம்ம எப்படி நம்ம வந்து பளிச்சுன்னு வந்து பாலிஷ் பண்ணுற மாதிரி ஆக்க போகிறோம்னு பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் வந்து நான் வந்து போதுமான அளவு தண்ணி வச்சுட்டு இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட் பேஸ்ட்டும் இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே எலுமிச்சை சாறையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம அந்த கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கக்கூடிய வெள்ளி செயின் கொலுசு எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிக்க கொதிக்க அதில் உள்ள அழுக்கு பூராவே நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துடும். இந்த தண்ணி எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ப்ரௌன் கலரில் அந்த அழுக்கு ஃபுல்லாகவே வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கொலுசையுமே சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள், பிளாக் கலரில். ஸோ இதோட வந்து நம்ம மாத்திரை போட்டுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த அலுமினியம் ஃபாயில் அட்டையும் வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து அலுமினியம் ஃபாயில் அந்த பேப்பர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையுமே சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க.
ஸோ பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது, போக போக எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவு தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து ப்ரெஷ்ஷில் போட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். வெள்ளி பொருட்கள் அதிக அதிகமாக நம்ம உடம்புல உள்ள சூட்டில் தான் நமக்கு இந்த மாதிரி அதிகமாக கருத்து போகிறது. இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஷாம்புக்கு பதிலாக லிக்யூடோ இல்லை சோப்பு தூளோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அதில் தண்ணி கொஞ்சம் ஓரளவு வற்றுனதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக எடுத்து நம்ம இந்த மாதிரி இந்த ஷாம்பு வாட்டரில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தோம் அப்படின்னா செம்மையாக வந்துடுங்க, பளிச்சுன்னு வந்துடும். நீங்கள் தேய்க்கையிலே அது ரிசல்ட் நல்லாவே தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செயின் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு இப்போ பாருங்கள், நான் கழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த ப்ராசஸ் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தாவே உங்களுக்கே தோணும். ஸோ செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் தரும். இப்போ ஒவ்வொரு பொருளாக நான் எடுத்து கழுவி காமிக்கிறேன். நம்ம கடையில் கொடுக்குறத விட வீட்டில் செய்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்பவே பெட்டராக இருக்கும். இதை கழுவுறதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவே நான் வந்து உங்களுக்கு டேக் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. அடுத்ததாக வந்து கொலுசு எந்த நம்ம தண்ணியில் போடையில் பாருங்கள் எவ்வளோக்கு பிளாக்காக இருக்குன்னு. ப்ரெஷ்ஷை வச்சு தேய்க்க தேய்க்க ரொம்ப பளிச்சுன்னு ஆயிருங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சிம்பிளான ட்ரிக்கு, வீட்டிலே செய்யக்கூடிய ட்ரிக்கு. உங்கள் கொலுசை உடனே பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னா இப்போவே போய் இந்த ட்ரிக்கை செய்யுங்க. வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய டிப்ஸு. இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக நான் கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லாவே பளிச்சுன்னு இருக்குது. இந்த ட்ரிக்கை உடனே போய் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறந்துடாமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அயன் பாக்ஸஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம இதில் உள்ள அந்த ஒயரை வந்து நம்ம சுற்றி சுற்றி வைப்போம். இதை எப்படியா இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து கலண்டு வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி ப்ராப்பராக வைக்கிறதுங்கிறது தான். இதை வந்து நம்ம இந்த மாதிரி சுற்றிட்டு நம்ம வீட்டில் பழைய சட்டைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம தூக்கி போடாமல் ரீயூஸ் பண்ணலாம். இந்த ஓல்டு ஷர்ட்டில் வந்து இந்த கை பார்ட் இருக்கும் இல்லையா, இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் கட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பார்ட்டு மட்டும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது அயன் பாக்ஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து காட்டன்ஸ் இருக்குது, இல்லை ஷால்ஸ்லாம் நம்ம நிறையா வச்சுருக்கோம், அதெல்லாம் அரேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய ஷர்ட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அதை தூக்கி போட்டுறாதீங்க. இன்னும் நிறையா டிப்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் ஷேர் பண்ணுறேன் அடுத்தடுத்த வீடியோவில். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த பட்டனை வந்து நம்ம மாட்டிட்டோம் அப்படின்னா இதை அப்படியே வந்து நல்லா ஹோல்ட் பண்ணிக்கும், நம்மளுக்கு வந்து பார்க்கவும் நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். பழைய ஷர்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா தூக்கியே போட்டுறாதீங்க, நிறையா ரீயூசஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். வலை பேக்லாம் வந்து நிறையாவே நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ இந்த வலை பேக் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து நம்ம குளிக்கிற சோப்பை வந்து தான் இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்த நெட் பேக்கில் வந்து இந்த மாதிரி சோப்பை நடு பார்ட்டில் வச்சுட்டு நம்ம நார்மலாக எப்படி முடிச்சு போடுவோமோ அதே மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு முடிச்சாக போட்டுட்டு இதை வந்து நீங்கள் கட் பண்ணிட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ பிள்ளைங்களாம் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போயில குளிச்சுட்டு போவாங்க, நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப் பண்ணி குளிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சாஃப்டான நெட் பேக்னால நம்மளுக்கு வந்து குளிக்கையிலே வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து குளிக்கிறதுக்கு இது வந்து பிடிக்கலை அப்படின்னா இதுக்கு மேலேயே ஒரு சின்ன முடிச்சா போட்டு உங்களுக்கு அப்படியே ஹேண்ட் வாஷ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வலை பேக்கை இனிமேல் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உங்கள்
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இதை நம்ம வந்து குளிக்கிறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி பேக் கொண்டு போயில நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக பவுச்சஸ்லாம் இருக்காது. ஸோ ஹேண்ட்பேக் மாதிரி இருக்காது. நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோனு இதெல்லாம் கேரி பண்ணுறதுக்கு சின்னதாக ஒரு பவுச் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு தோணும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாக்ஸோ இல்லை புது சாக்ஸோ நம்ம சாக்ஸை வந்து இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். எந்த ஜிப்பில் வேணுமோ அதில் வந்து நம்ம ஒரு சாக்ஸை வந்து ஒரு ஊக்கு போட்டு நம்ம அட்டாச் பண்ணிக்க போகிறோம். இப்படி அட்டாச் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து ஃபோன் வந்து வைக்கிறதுக்கு ஒரு பவுச் மாதிரி இது யூஸாக இருக்கும். ஸோ டக்குன்னு எடுக்கிறதுக்குமே நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பேக்லலாம் நம்ம ஃபோன் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கடைசியில் விழுந்துடும். ஃபோன் வந்தாலும் டக்குன்னு எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். இப்படி பண்ணுறது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, ஸோ முடியாதவங்க இந்த மாதிரி பேக்லாம் கேரி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த டிப்பை உடனே செஞ்சு கொடுங்க. ரொம்பவே அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். ஸோ இதில் ஃபோன் மட்டும் இல்லை, உங்களுக்கு முக்கியமான பொருள் எது டக்குன்னு எடுக்கணுமோ அந்த பொருளை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பவுச்சாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த பேக் ஒன்றும் இல்லாமல் கட்டப்பையில் கூட நீங்கள் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் பைசா வச்சு எடுக்கிறதுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கீலாம் வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து பூரி போடையில் நம்மளுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்கும். ஸோ அந்த மாதிரி இனிமேல் குடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ரைஸ் குக்கருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பிளேட் வந்து இருக்கும். இந்த மாதிரி வடிதட்டு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நிறையா வாட்டி நம்ம யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருப்போம்.
நம்ம அடுப்பில்
பூரிக்கு தேய்ச்சி வச்சுருக்க மாவை சிம்மில் வச்சுட்டு இந்த தட்டில் நம்ம வந்து ஒரு 2 செகண்ட் இந்த சைடும் அந்த சைடும் போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு நம்ம பூரி பொரித்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் ஸோ ரொம்பவே சூப்பராக புசு புசுன்னு வரும். கண்டிப்பாக அந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு அதிகமான எண்ணெய் குடிக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எண்ணெய் வந்து நம்ம எந்த அளவுக்கு ஊற்றிருக்கோமோ அப்படியே இருக்கும். எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது.
மறந்துடாமல்
மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க. இன்றைக்கி நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.